ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியோடு இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் மாதம் மாதம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போவார். அந்த பன்னிரெண்டு ராசியும் கிடக்கிறது ஒரு வருஷம், பன்னிரெண்டு மாதங்கள். அந்த வகையில் இப்போ இந்த சூரிய பகவான் குரு பகவானோட வீடாகிய தனுசு ராசிக்கு வரப்போகிறார். என்னைக்கு? பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கடுத்தது மகரம், மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடும். தட்சிணாயனம் முடிகிறது, உத்தராயணம். ஸோ இது வந்து தட்சிணாயனத்தில் கடைசி மாதம். அதுக்கு தான் மார்கழி மாதம். மார்கழி அற்புதமான மாதம், பகவத் சங்கல்பத்துக்காகவே இருக்கக்கூடிய மாதம். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேது பகவானின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. இது என்ன மூணு நாள் நாலு நாள் என்ன சார் கணக்கு அப்படின்னா, உத்திராடம் ஒரு பாதம் தான் தனுசு ராசியில் வரும், மீதி இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் மகர ராசியில் வந்துடும். அதனால தான் இந்த ஒரு நாலு நாள் இந்த சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் வரும்போது தான், அந்த ரெண்டாவது பாதத்தில் வரும்போது தான் மகர சங்கராந்தி ஆரம்பிக்கிறது, மகரம். ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆக மூல நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார், பூராடம்ல சஞ்சாரம் பண்ண போகிறார், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த தனுசு ராசியில். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வரீங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களோட ஜாதக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சா தான் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து பதில் வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த வகையில் இப்போ நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, அதுலேயும் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் தாராளமாக வரலாம். Eight zero seven two zero four six four six seven இந்த நம்பரில் நீங்கள் ஹாய் சொல்லி வாங்க, உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு பலாபலன்களை தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி. சுகாதிபதி அப்படின்னாலே சுகத்துக்கு அதிபதி, தன் சுகத்துக்கு அதிபதி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணணும். சூரியன் எங்கே எந்த ராசியில் இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது சொல்லுவாங்க எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் பரவாயில்லன்னு, அந்த மாதிரி எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானமாக்கி ஏழாம் இடத்துல இருந்தார். ஏழு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளிகள் இதெல்லாம் குறிக்கக்கூடியது கலத்திரஸ்தானம். இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதம் கலத்திரத்தில் இருந்த வரைக்கும் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருந்தாங்க. அவங்க மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை சாதிச்சிட்டீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுகூலமாக இருந்தாங்க. நண்பர்கள், அதுவும் பால்யகால சிநேகிதர்கள் உங்களை தேடி வருவாங்க. அது மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருந்தாலும் ஓரளவுக்கு மனசில் சின்ன சின்ன நெருடல்கள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் சாதாரணமாக வெளியில் சொல்ல மாட்டீங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் தன்னோட கஷ்டத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா தெளிவாக யோசிக்கிறவங்க. இந்த நம்மளோட கஷ்டத்தை சொல்கிறதுனால அவங்க என்ன நமக்கு ரெமெடி கொடுக்க போகிறாங்க? எல்லாருமே இப்போ என்னென்னா இலவசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம், அறிவுரை, இது ரெண்டு தான். அது யார் வேணாலும் கொடுக்கலாம். நானும் கொடுக்கலாம், என் பக்கத்தில் இருக்கிறவங்க யார் வேணாலும் கொடுக்கலாம். ஏன்னா அதெல்லாம் இலவசம், ஃப்ரீ. அப்போ நம்மளோட கஷ்டங்களை சொல்கிறதுனால அவங்களுக்கு நமக்கு என்ன ரெமெடி கொடுக்க முடியும், எந்த அந்த கஷ்டத்தை எப்படி தீர்க்க முடியும், முடியாது. அப்படிங்கும்போது நம்ம ஏன் அதை பெருசுபடுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே அதை வச்சுப்பாங்க. அந்த வகையில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த சுகாதிபதி சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியான எட்டாம் இடத்துக்கு வரப்போறார். எட்டாம் இடத்துல மறைவுன்னு பேர். ஆனால் சூரியனுக்குலாம் மறைவு கிடையாது. நான் தான் சொல்லுவேன், சூரியனுக்கு நீச்சம் மறைவெல்லாம் கிடையாது. நீச்சத்தை பற்றி உங்களுக்கு சொன்னேன், மறைவும் கிடையாது. ஆனால் மறைவான இடம், மறைவான இடத்துல இருக்கார். அதுதான் நான் சொல்கிறேன். எட்டாம் இடத்துல மறைவுன்னு நம்ம எடுத்துக்கூடாது. மறைவான இடத்துல அவர் இருக்கார். ஒன்றும் இல்லை, இருட்டான இடத்துல ஒருத்தர் உட்காந்துருந்தா அவர் இருக்கிற இடம் தெரியுமா சொல்லுங்கள்? ஒரு ஸ்டூலை போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கார், யாருக்கு தெரியும்? இருட்டாக இருக்குது. அந்த வகையில் அந்த சூரிய பகவான் அங்கே போய் உட்கார்றாரு. அப்போ என்ன அப்படின்னா முதல்ல உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு தேவைப்படும். அதுமாரி எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரம் எதாக இருந்தாலுமே சரி, காய்கறி வாங்க போனால் கூட கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நுணுக்கமாக இருந்தேன்னா ரொம்ப நல்லது. பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் வர்ற அஷ்டம ராசியில்.
ஸோ இந்த பத்து நாட்கள் நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கரெக்டாக நுணுக்கமாக ஆராய்ஞ்சு, உத்தியோகத்தில் சரி, நம்ம உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கா அந்த வேலையை அழகாக செய்யுங்க. தொழில் வியாபாரம், என்ன தொழில் பண்ணுறீங்க, என்ன தொழில் வேணாலும் யார் வேணாலும் பண்ணலாம், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ அந்த தொழிலில் கவனமாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் அப்படி இருந்தாலே ரொம்ப நல்லது. இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூராட நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் மனசில் இருக்கிற கவலைகள்லாம் கொஞ்சம் குறையும், சந்தோஷம் அதிகமாகும். ஏன்னா சுக்கிரன்னாலே சந்தோஷம்தான், சுக்கிரனாலே சந்தோஷம்தான், சந்தோஷகாரகன். எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே சுக்கிர பகவான். அவரோட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும், சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், முக்கியமாக குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே அபிப்பிராய பேதமே இல்லை என்ற அளவிற்கு ஒற்றுமை கைகூடும். எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு பெரிய நன்மைகள், நிறைய பாக்கியங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் பாருங்கள், இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு சில விருந்துகள், கேளிக்கைகள் இதிலெல்லாம் உங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும். இப்போ கவனமாக இருக்கணும். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் சுகாதிபதி சூரிய பகவானின் சொத்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களோட சுகங்கள் அற்புதமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களோட கனவுகள் வெற்றிகரமாக நிறைவேற வேண்டும் என்றால் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் திட்டமிடல் அவசியம். திட்டம் தான் முதல்ல. வந்து எப்போவுமே பாருங்களேன், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே அதை முதல்ல ப்ரொஃபைல் ரெடி பண்ணுவாங்க. இப்படி இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா இந்த மாதிரி விற்றோம்னா இந்த மாதிரி லாபம் வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம்தான் மற்றதெல்லாம் போர்ட்ஃபோலியோ. அதுக்கப்புறம் வந்து இந்தந்த டிபார்ட்மெண்ட் இப்படி வரணும், இப்படி அப்படி இப்படின்னு டிசைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு திட்டமிடல் கண்டிப்பாக அவசியம். சரி, இந்த ஒன்பதாம் இடம், அதாவது இந்த சூரிய பகவான் அஷ்டம ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஒரு நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் உங்களால் முடிஞ்சது பத்து கிலோ கொடுங்க, நூறு கிலோ கொடுங்க, ஒரு மூட்டை கொடுங்க, நான் சொல்லலை. உங்களால் எவ்வளோ முடிகிறதோ கொஞ்சம் அப்படியே கோவிலில் கொண்டு போய் அந்த நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு அப்படியே படைச்சிருங்கோ. உங்களால் முடிஞ்ச கோதுமை, சரியா? இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்கள் சுகாதிபதி அஷ்டமராசியில் இருந்து கொண்டு உங்கள் கஷ்டங்களை கொஞ்சம் குறைத்து ஒருவித இன்பத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.